நீங்க வீடு மாத்த போறீங்களா, இல்ல உங்களுடைய ஃபோன் நம்பர் தொலைஞ்சிருச்சா, இது எல்லாத்தையுமே உங்களுடைய ஆதார் கார்டுல அப்டேட் பண்ணணும் இல்லையா? ஸோ அதுக்கான ஒரு கால அவகாசம் அப்படின்றது முடிஞ்சிருச்சா இல்லையா, இதுக்கு அரசாங்கம் என்ன சொல்லியிருக்காங்க, எங்க நம்ம வந்து இதை அப்டேட் பண்ணலாம், இதுக்கு நம்ம சார்ஜஸ் ஏதாவது ஃபைல் பண்ணுவாங்களா, இந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸும் இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். நம்மள நிறைய பேர் வந்து சொந்த வீடும் வச்சிருப்போம், இல்லைன்னா ஏதோ ஒரு காரணங்களுக்காக சொந்த வீட்டுல இருந்து வேற ஏதாவது வீடுக்கு போறது, இல்ல சொந்த வீடு இல்லாம ஒவ்வொரு வீடா வந்து மாறுறவங்களும் இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கக்கூடியவங்க நிறைய டைம் வந்து அட்ரஸ் சேஞ்ச் பண்ண வேண்டியதாகவும் இருக்கும். அந்த மாதிரி ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறீங்க அப்படின்ற பட்சத்துல கண்டிப்பா உங்களுடைய இந்த அட்ரஸ் அப்படின்றத வந்து சேஞ்ச் பண்ணியே ஆகணும். அது மட்டும் இல்லாம அதே மாதிரி தான் ஃபோன் நம்பரும். ஸோ ஃபோன் நம்பர் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ எல்லா இடங்கள்லையுமே இந்த ஆதார் கார்டு அப்படின்றத வந்துட்டு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு டாக்குமெண்ட்டா மாறிடுச்சு. ஸோ ஒரு ஓடிபி வரணும் அப்படின்னா இது உங்களுடைய ஃபோன் நம்பரை வந்து ஆதாரோட லிங்க் பண்ணியிருந்தீங்கன்னா மட்டும்தான் கிடைக்கும் அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. இந்த மாதிரி ஆதார் கார்டுல நிறைய சேஞ்சஸ் வந்துட்டு நம்ம தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஸோ அதற்கான கால அவகாசம் அப்படின்றத வந்துட்டு மிக மிக கம்மியான அளவுல கொடுத்திருந்தாங்க. இந்த டைம்குள்ள நீங்க பண்ணல அப்படின்னா இதுக்கப்புறம் நீங்க பண்ணும்போது சார்ஜஸ் ஃபைல் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி தான். ஸோ இந்த நிலையில தான் இப்போ ஒரு அறிவிப்பு வெளியாகி இருக்கு. அதாவது இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் இந்த ஒரு காலக்கெடுவை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் பதினாலு வரலுமே இதற்கான ஒரு காலக்கெடு அப்படின்றத வந்து அதிகரிச்சிருக்காங்க. ஸோ இதன் மூலியமா நீங்க இந்த சேஞ்சஸ்லாம் பண்றீங்க அப்படின்ற பட்சத்துல எந்த ஒரு கட்டணமும் உங்ககிட்ட வசூலிக்கப்படாது. அது மட்டும் இல்லாம நீங்க ஒரு எந்த ஒரு ஆன்லைன் போர்ட்டலையும் போயிட்டு நீங்க இதை அப்டேட் பண்ணிக்கலாம் அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. இல்ல அப்படின்னா நீங்க இ சேவை மையத்துக்கு போறீங்க அப்படின்னாலும் அவங்க அப்டேட் பண்ணி கொடுக்கறதுக்காக ஐம்பது ரூபாய் ஃபைல் பண்ணுவாங்க சார்ஜஸ். இது வந்து அவங்களுடைய அந்த ஓன் ஒர்க்குக்காக வந்து இது எடுக்கிறதாகவும் இருக்கு. அது மட்டும் இல்லாம நீங்க தானாவே வந்து ஆன்லைன்ல போயிட்டு நீங்க உங்களுடைய இதெல்லாம் அப்டேட் பண்றீங்க அப்படின்ற பட்சத்துல அதுக்கு எந்த ஒரு கட்டணமும் வசூலிக்கப்படாது. அது எப்போ அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் பதினாலு வரலும் தான். இதை வந்து தாண்டுது அப்படின்ற பட்சத்துல இதற்கான சார்ஜஸும் வந்து ஃபைல் பண்ணுவாங்க. ஸோ அதனால உங்களுடைய அட்ரஸாக இருக்கட்டும், இல்லை உங்களுடைய personal details ஆக இருக்கட்டும், எல்லாத்தையுமே வந்து ஆன்லைன்ல ஃப்ரீயாகவே இப்போ பண்ணிக்கலாம். எதெல்லாமே இலவசமா நம்ம பண்ண முடியும் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுடைய அட்ரஸ், உங்களுடைய பேரு, உங்களுடைய ஃபோன் நம்பர், உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், ஸோ இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே வந்து நீங்க ஃப்ரீயாவே ஆன்லைன்ல சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு தேவைப்படக்கூடிய டாக்குமெண்ட்ஸ்லாம் என்னவா இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது E B bill, bank statement, ration card, உங்ககிட்ட பாஸ்போர்ட் இருக்கு அப்படின்ற பட்சத்துல பாஸ்போர்ட். ஸோ இந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் வச்சுட்டு உங்களுடைய ஆதார் கார்டுல இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே நீங்க மாத்திக்கலாம். ஆன்லைன்ல அப்டேட் பண்றீங்க அப்படின்ற பட்சத்துல மை ஆதார் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்லைன்ல டைப் பண்ணீங்க அப்படின்னா அதுல வரக்கூடிய லிங்கை டச் பண்ணி அதுல கேட்கக்கூடிய ஒவ்வொரு ப்ராசஸையும் நீங்க முடிச்சுட்டு வரீங்க அப்படின்ற பட்சத்துல உங்களுடைய ஆதார்ல அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே சேஞ்ச் ஆகி உங்களுக்கு அப்டேட் ஆகியும் ஒரு இ ஆதாரா வந்து உங்களுக்கு கிடைக்கும்.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா?
இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.